Hello everyone, welcome back to our channel Elite Trendy Fashion. ஃபேஷன்னா உங்களுக்கு ரொம்ப பேஷனா அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காக. அண்ட் இந்த வீடியோல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபேஷன் ட்ரெண்ட் என்ன வரப்போகுது, நம்ம எப்படி ஃபேஷனா நம்மளை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கலர் சாய்ஸ். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு ஷாப்புக்கு போகிறோம், ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம மொதல் பார்க்குறது எந்த கலர் எடுக்கலாம், நம்மள்ட்ட இல்லாத கலராக இருக்கணும், அந்த கலர் நம்ம ஸ்கின் டோனுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்க போகிறப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் காம்ப்ளிமெண்ட்ரி கலர்ஸை விட, அதாவது கான்ட்ராஸ்டாக நம்ம போடுவோம் இல்லையா, ஸோ எல்லோனா பர்பிள் போடுவோம், க்ரீன்னா ரெட்டு போடுவோம், அந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரியாக போடுறதை விட அனலாகஸாக போடுறது ட்ரெண்ட் ஆக போகுது. அது என்ன அனலாகஸ் அப்படின்னு கேட்பீங்க, ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஜஸ்ட் கூகுளில் போய் கலர் வீல் அப்படின்னு தட்டி பாருங்க, அதுலேயே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கலர் அனலாகஸ் கலர்னு சொல்லி வந்துடும். ஸோ அது அனலாகஸ் கலர் அப்படின்னா ஒரே கலர்ல இருக்கிற டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் தான் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ட்ரெண்ட் ஆக போகுது. நீங்கள் கப்புலாக பேர் பண்ணாலும் சரி, இல்லை பிரைடுக்கு வந்து பிரைட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க, கசின்ஸ் இருப்பீங்க, எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவீங்க. ஸோ நீங்கள் பிரைடை மேட்ச் பண்ணாமல் பிரைடு கலரோட கலர் ஷேடு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வேரியேஷனோட நீங்கள் ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அதான் ட்ரெண்டாக இருக்கும். ஸோ அனலாகஸ் கலரை ப்ரிஃபர் பண்ணுங்க. செகண்ட் நம்ம பார்க்குறது நெக் பேட்டர்ன்ஸ். நம்ம ஒரு டெய்லர்கிட்ட வந்து ட்ரெஸ் தைக்க கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம மெயினாக சொல்லுவோம் வந்து நெக் பேட்டர்ன் எப்படி வைக்கணும் அப்படின்னு தான், இல்லை கேட்லாக்ஸ் காமிப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நெக் பேட்டர்னில் ஃப்ரண்ட்டை விட பேக் சைடுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு. லைக் பிளவுஸுக்கு வந்து நெக் பேட்டர்ன் ஃபுல்லும் பேக்ல இருக்கும் இல்லையா, அதே மாதிரி சுடிதார் ஆகட்டும், மேக்ஸி ஆகட்டும், அனார்கலி ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட்டை விட பேக்ல நெக் பேட்டர்ன் கொடுக்க போறோம். ஸோ அது வந்து ரொம்பவே யூனிக்கா இருக்கும். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட்டை ரொம்ப சிம்பிளா பிளெயினா போட்டு பேக்ல வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்க ஹேர் ஸ்டைல் வந்து ஒரு ஹை போனி பன் அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு பேக்ல இருக்க நெக்கை ஷோ ஆஃப் பண்ற மாதிரி அது வந்து அந்த லுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அது சேம் டைம் டீசென்டாவும் இருக்கும். ஸோ நீங்க வந்து நெக் பேட்டர்ன் கொஞ்சம் பேக் சைட்ல இருந்தா எப்படி இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா அது ட்ரெண்ட் ஆக போகுது. தேர்ட் நான் சொல்ல போறது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். அதாவது லைக் நம்ம கிட்ட நிறைய மேக்ஸிஸ் இருக்கு, நிறைய அனார்கலிஸ் இருக்கு, நிறைய சுடிதார் இருக்கு. இது எல்லாமே நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ட்ரெஸ். பட் இதுக்கெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணதுக்கு ஒருத்தவங்க வராங்க, அவங்க தான் ஷராரா. ஷராரா ட்ரெஸ் இப்ப இருக்கிற பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. யங்ஸ்டர்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே ஷராரா போட ரொம்ப விரும்புறாங்க. அண்ட் நிறைய டிசைன்ஸ் நாங்களே நம்ம elite trendy ஃபேஷன்லயே ஷராரால அடுத்தடுத்து நிறைய பேட்டர்ன்ஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஷராரா தான் ட்ரெண்ட் ஆக போகுது. மேக்ஸி, அனார்கலி, சுடிதார் என்னதான் நம்ம கிட்ட நிறைய இருந்தாலும் நம்ம கிட்ட ஷராரால ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸாவது இருக்கணும். அப்பதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நம்ம கொஞ்சம் ஓட்ட முடியும். அடுத்து நான் சொல்ல போறது லெஹங்கா கிராப் டாப்பை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி பாவாடை சட்டை வரப்போகுது. ஸோ யூஸ்வலாக நம்ம ட்ரெடிஷ்னலாக எயிட்டிஸ் நைன்டிஸில் லெஹங்கா கிராப் டாப்லாம் சொல்ல மாட்டோம்.
பாவாடை சட்டைன்னு தான் சொல்லுவோம், இல்லைன்னா ஸ்கர்ட் அண்ட் டாப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அகெயின் அதே மாதிரி பாவாடை சட்டை தான் வரப்போகுது. லைக் டாப் நல்லா இந்த அளவுக்கு லாங்காக இருக்கும் அண்ட் ஸ்கர்ட் இருக்கும். இது வந்து எத்னிக்காக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் வியராக இருந்தாலும் சரி, எல்லாமே பாவாடை சட்டல் அந்த லென்த்துக்கு தான் இருக்க போது. லெஹெங்கா கிராப் டாப்லாம் அவுட் ஆஃப் ட்ரெண்டாக ஆக போகுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இதையும் கொஞ்சம் அப்கிரேட் ஆகிக்கோங்க. ஃபைனலி ஃபினிஷிங் டச்சா பேண்ட்டில் மோரி டிசைன் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு சுடிதார் தைக்கிறோம் இல்லைன்னா தைக்கிறோம் அப்படின்னாலும் டாப்பில் இருக்க ஸ்லீவுக்கு தான் நம்ம அதிகமாக பேட்டர்ன்ஸ் கொடுப்போம். பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பேண்ட்டில் நிறையா பேட்டர்ன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸ்லீவ்ல என்னெல்லாம் கொடுக்க போகிறோமோ அது எல்லாமே பேண்ட்லேயும் கொடுக்கலாம், அதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு பெடிக்யூர் பண்ணுறாங்க, நல்ல ஒரு அழகாக நெயில் பாலிஷ் போட்டு அழகாக அந்த அவங்க காலை அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கே போடுற பேண்ட்டுக்கு ஒரு டிசைன் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ அந்த காலில் கூட வந்து அந்த ஒரு எலிகன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிற எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஸ்லீவ்ல பிளெயினாக போட்டு பேண்ட்ல மோரி டிசைன் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி மோரி டிசைன் அப்படின்றது வந்து அந்த எண்டில் கொடுக்குற டிசைன் தான் மோரி டிசைன். அதில் வந்து நம்ம நிறைய கொடுக்கலாம். லைக் லேஸ் வச்சு பண்ணலாம், பாம் பாம் வச்சு பண்ணலாம், இல்லை ஸ்லீவ்ல கொடுக்குற பேட்டர்னை டாப்ல இருக்க கிளாத் எடுத்து பேண்ட்டில் கொடுத்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ்ல என்னதெல்லாம் கொடுக்கலாமோ அது எல்லாமே நம்ம பேண்ட்லையும் கொடுக்கலாம். ஸோ அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ட்ரெண்ட் ஆக போகுது. இதெல்லாம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபேஷன் ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு என்னுடைய கெஸ். ஸோ இது மட்டும்தான் ஆகும்னு கிடையாது, இல்லை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இது எல்லாமே என்னோட ஒரு சஜஷன், ஐடியாஸ், என்னோட ஒரு கெஸ்ஸிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு கம்மிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களை ஃபேஷன் ரிலேட்டடாக அப்கிரேட் ஆகிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறையா ஃபேஷன் ரிலேட்டடான டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. உங்கள் எல்லாரையும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until this is Sangeetha saying bye.